ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் ஊர் பிள்ளையார் கோயிலில் பார்த்தீங்கன்னா கோயில் திருவிழா நடந்துக்கிட்டு இருக்குது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கோயில் சார்பாக வந்து சாம்பார் சாதம் வந்து அன்னதானம் வழங்குறாங்க. அதுக்காக தான் பார்த்தீங்கன்னா நாங்கள் இன்றைக்கி அன்னதானம் வாங்குறதுக்கு கோயிலுக்கு போகிறோம். வாங்க போயிட்டு அன்னதானம் வாங்கிக்கிட்டு வரலாம். அது பார்த்திங்கன்னா முதல் நாள் பார்த்திங்கன்னா வந்து கோயில் திருவிழாவில் வந்து இலை போட்டு வந்து சாப்பாடு வச்சாங்க. இன்றைக்கி பார்த்திங்கன்னா எல்லாருக்கும் வந்து சாம்பார் சாதம் வந்து கொடுக்குறாங்க. அதுக்காக தான் எல்லோரும் போயிருக்கோம். அதுவும் பார்த்திங்கன்னா அத்தை தான் இன்றைக்கி வந்து அன்னதானம் வாங்குறதுக்கு சாப்பாடு வாங்குறதுக்கு கோயிலுக்கு போயிருக்காங்க. போயிட்டு வாங்கிக்கிட்டு வரலாம்.
ஐயா பாதையில் வந்துட்டோண்டி. பாப்பா எங்க? வச்சுக்கிட்டா கொஞ்சம் அப்படி அடையுது. என்னடி?
ஐயோ அப்பா
பா பிள்ளையாரப்பா பிள்ளையாரப்பா, நான் வாயால் சொல்ல மாட்டேன், ஆனால் தெய்வத்தை மட்டும் வேண்டிக்கிறேன்.
பிறந்தாலும் பரவாயில்ல.
நான் ஒருவன் தனியாக மகமாயி தாயாரா இருக்கிற வயிற்று குறைய வந்து கொடுக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். அம்மா மகமாயி அம்மா.
கிணத்துல தண்ணி போனாலும் மறுபடியும் கிணத்துல தண்ணி போனாலும் மறுபடியும் குளம் தான்.
ம் ம் ம்
கிணத்துல தண்ணி போகிறது தான் அதுக்கு பயமாக.
அவன் தங்கச்சி பயமா?
ஆமாம், என்ன பிறக்குது எது பிறக்குதுன்னு.
ஏன்? ம் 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 அப்புறம் அந்த தரத்தை உனக்கு பொண்ணு பார்த்தா அச்சரம் ஐயா தானே?
ஆமாம்.
ம் அப்படி தான் இருக்கும், அப்படி தான்.
இப்போ யாரும் இப்போ யாரும் எங்கே போனாலும்
ம்
இப்போ எல்லாம் எங்கே முடியோ பையன் தேடி கூட்டிட்டு போகிறாங்க.
ம்.
இப்போ.